வணக்கம். sani peyarchi 2024 பற்றிய இந்த சிறப்பு கட்டுரையின் மூலம் 2024ஆம் ஆண்டு 12 ராசிகளிலும் சனியின் பெயர்ச்சி என்ன பலனை தரும்? 2024ஆம் ஆண்டு சனி தனது ராசியை மாற்றாது, ஆனால் 12 ராசிகளுக்கும் வெவ்வேறு பலன்களை ஏற்படுத்தும் நிலையில் மாற்றம் ஏற்படும். உங்கள் ராசிக்கு sani peyarchi சாதகமாக அமையப் போகிறதா அல்லது சில தடைகளை சந்திக்க நேரிடுமா என்பதை இந்த கட்டுரையில் தெரிந்து கொள்ளலாம். 2024ஆம் ஆண்டில் சனி கும்பத்தில் இருக்கும். இந்த ஆண்டு அது வேறு எந்த ராசியிலும் பெயர்ச்சிக்காது. ஆனால் இந்த ஆண்டு சனியின் வக்ர மற்றும் மார்கி இயக்கத்தின் அடிப்படையில் 12 ராசிகள் பாதிக்கப்படும். 2024ஆம் ஆண்டில் சனி தனது சொந்த ராசியான கும்பத்தில் அஸ்தமிக்கும் மற்றும் உதயமாகும். இந்த நேரத்தில் எதிர்மறை மற்றும் சாதகமான முடிவுகள் இரண்டும் காணப்படுகின்றன. இந்த கணிப்பு சந்திரன் ராசியை அடிப்படையாக கொண்டது மற்றும் ஜாதகத்தில் சனியின் நிலையை அறிந்த பிறகு இன்னும் துல்லியமாக கணிக்க முடியும். சனி அர்ப்பணிப்பை குறிக்கிறது மற்றும் ஆசிரியர்கள் மற்றும் கடுமையான நடவடிக்கைகளின் கிரகம் என்று அழைக்கப்படுகிறது. சனியின் செல்வாக்கு காரணமாக ஒரு நபர் ஒழுக்கமாக இருக்க கற்றுக்கொள்கிறார் மற்றும் சனி கிரகத்திலிருந்து பெறப்பட்ட இந்த குணங்களின் காரணமாக அது நபர் தனது வாழ்க்கையின் இலக்குகளை அடைய உதவுகிறது. sani peyarchi 2024 இன்படி சனியின் செல்வாக்கின் கீழ் ஒரு நபர் சரியான நேரத்தில் மற்றும் நியாயமானவராக மாறுகிறார். சனி ஒரு ஆசிரியராக நமக்கு மதிப்புமிக்க வாழ்க்கை பாடங்களை தருகிறார் மற்றும் நமக்குள் ஆற்றலை புகுத்துகிறார். இதனுடன் இந்த ஆற்றலை சரியான திசையில் பயன்படுத்தவும் கற்பிக்கிறார்கள். ஒரு நபர் இந்த ஆற்றலை சரியாக பயன்படுத்தினால் அவர் நல்ல பலனை பெறுகிறார். அதே சமயம் சனி கிரகத்திலிருந்து பெறப்பட்ட சக்தியை தவறான திசையில் பயன்படுத்தினால் எதிர்மறையான விளைவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. சனியின் செல்வாக்கு காரணமாக ஒரு நபர் தனது இலக்குகளை அடைவதில் உறுதியாக இருக்கிறார் மற்றும் நீதியை மதிக்கிறார். கும்ப ராசியில் sani peyarchi தொழில், வேலை, திருமணம், காதல் வாழ்க்கை, குழந்தைகள், கல்வி மற்றும் ஆரோக்கியம் போன்ற வாழ்க்கையின் பல்வேறு அம்சங்களை பாதிக்கும். 2024ஆம் ஆண்டில் சனியின் இயக்கத்தில் பல மாற்றங்கள் இருக்கும். சனி ஜூன் 29, 2024 முதல் நவம்பர் 15, 2024 வரை வக்ர நிலையில் இருக்கும். சனி பிப்ரவரி 11, 2024 முதல் மார்ச் 18, 2024 வரை அஸ்தம் நிலையில் இருக்கும். மார்ச் 18, 2024 அன்று சனி உதயமாகும். மிதுனம்.
மிதுன ராசிக்கு 8 மற்றும் 9ஆம் வீடுகளின் அதிபதியான சனி கும்ப ராசியில் 9ஆம் வீட்டில் இருப்பார். 9ஆம் வீடு அதிர்ஷ்டமானது. ஆனால் 2024ஆம் ஆண்டில் உங்கள் பக்கத்தில் அதிர்ஷ்டம் வருவதில் தாமதத்தை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். சனியின் பெயர்ச்சியின் தாக்கத்தால் தொலைதூர பயணம் மேற்கொள்ளும் வாய்ப்புகள் உள்ளன. நீண்ட பயணங்கள் மூலம் வெற்றி பெற வாய்ப்புகள் கிடைக்கும். இருப்பினும் இந்த பயணங்கள் உங்களை சோர்வாகவும் சங்கடமாகவும் உணரலாம். 2024ஆம் ஆண்டில் பயணத்தின் அடிப்படையில் நீங்கள் திட்டமிட வேண்டும். மே 2024க்கு பிறகு உங்கள் செலவுகள் அதிகரிக்கும் அறிகுறிகள் உள்ளன. நீங்கள் ஒரு சுப நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்வதில் பணம் செலவழிக்க வேண்டியிருக்கும். அதே நேரத்தில் நீங்கள் ஒரு சிறிய களியாட்டத்திலும் ஈடுபடலாம். உங்கள் தந்தையின் உடல்நிலைக்காக நீங்கள் பணம் செலவழிக்க வேண்டியிருக்கும். இந்த நேரத்தில் உங்கள் உறவு மோசமடைய வாய்ப்பு உள்ளது. இந்த நேரத்தில் உங்கள் அதிர்ஷ்டத்தை நம்புவதற்கு பதிலாக கடினமாக உழைக்க வேண்டும். கடின உழைப்பின் அடிப்படையில் மட்டுமே உங்கள் தொழிலில் நல்ல முடிவுகளை அடைய முடியும். உத்தியோகத்தில் உங்களுக்கு இடமாற்றம் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. இதனுடன் உங்கள் வருமானமும் அதிகரிக்கும். ஆனால் அதற்காக நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டும். சனி ஜூன் 29, 2024 முதல் நவம்பர் 15, 2024 வரை வக்ர நிலையில் இருப்பார் மற்றும் இந்த நிலை உங்கள் தொழில் மற்றும் நிதி ஆதாயங்களின் அடிப்படையில் பலனளிக்கும். இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டிலிருந்து உங்கள் தொழில் துறையில் புதிய வாய்ப்புகளை பெற வாய்ப்பு உள்ளது. sani peyarchi 2024 இன் படி இதற்குப் பிறகு பிப்ரவரி 11, 2024 முதல் மார்ச் 18, 2024 வரை சனி பகவான் அஸ்தம் நிலையில் இருப்பார். இதன் காரணமாக நீங்கள் உங்கள் தொழிலில் முன்னேற்றம் பெறுவீர்கள் மற்றும் உங்கள் வருமானத்தில் திடீர் உயர்வு இருக்கும். மார்ச் 18, 2024 வரை சனி பகவான் கும்ப ராசியில் இருப்பார். உங்கள் நல்ல நேரமும் இந்த நேரத்திலிருந்து தொடங்கும். வெளிநாட்டிலிருந்தும் உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. இந்த வாய்ப்புகளை பெற்ற பிறகு நீங்கள் மிகவும் திருப்தி அடைவீர்கள்.